அம்மா வர சொல்ல, அப்படியே பைய வச்சுட்டேன்.
குளிக்க வைக்கும்போது வருதான்.
ஆ சரி,
குளிக்க வைக்கும்போது குழந்தை புடியாரு.
நான் பார்த்துக்கிறேன். அவன் கம்முன்னு தான் இருப்பான்.
அது கம்முன்னு இருப்பாங்க.
ஏன்னா அமைதியாக இருக்கணும்னா கூசம், அவ்வளோதான். சரியா? அவன் அப்பயே சொல்லிட்டானே, நான் ஒன்றும் பண்ண மாட்டேம்மா, கம்முன்னு இருப்பேன்.
அவ்வளோ சத்து இல்லை அம்மாலே.
குட் பை. அவன் ஒன்றும் இல்லை, அப்படியே நார்மலாக உட்காந்து அப்பா அம்மா வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா க்ளீனாக எடுத்து விட்ருங்க. ஆ,
ஒரு மூணு நாலு நாள் பத்திரமா பாசமாக வளர்க்க மாட்டேன்.
இவர் தான் எனக்கு கேர்ஃபுல்லாக பார்க்கணும். அவர் கூட அமைதியாக இருப்பார். இன்னும் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன கையில் ஓட்டுதா?
நான் நான் துவைச்சிக்கிறேன்.
முடி.
பரவாயில்ல விடு. அப்பா மேலே விழுந்தா பரவாயில்ல விடு. அப்பா துவச்சிக்கிறேன் விடு, துவச்சிரு. அப்பா மேலே கூட துவச்சிரு, பரவாயில்ல. ம்
வேணுப்பா.
ஆ சரி, அவ்வளோதான். ம் இப்படி வச்சுக்க.
எப்படி
அப்பா மேலே இப்படி கை வச்சு அப்படி வச்சுக்க. நீ கம்முன்னு உட்காந்துரு, அப்பா பார்த்துக்கிறேன்.
எப்படி திரும்ப எப்படி திரும்ப எப்படி எப்படி ஆ இந்த கையில்
அப்படியா? ம் ஆ இதே மாதிரி அடிச்சுப்பியா? ஆ அவ்வளோதான்.
அச்சுப்பா, அதெல்லாம் அச்சுப்பா.
Good bye. ஓ
உட்காரு.
ஆ என்னப்பா பசிக்குதா?
உட்காருப்பா, இடம் தாங்க தெரியுமா?
இல்லை இல்லை, ஆயிடுச்சு.
எவ்வளோ நிற்பா
தால் தான் முடிஞ்சிச்சு, சாமி கும்பிட்டு சாப்பிடலாம்.
ம்
வலிக்குதுப்பா.
ம் சார்.
ம் சரி சரி.
மேலே உக்காருப்பா அப்படியே.
அவங்க ஃபோன் பண்ணு மறுபடியும்.
அண்ணா என்ன சொன்னான்?
கடையா அண்ணா நீங்கள் எங்கே வராங்கன்னு மட்டும் ஒரு டைம் கேட்டுக்கோ.
அண்ணா என்ன சொன்னான்? அண்ணா என்ன சொன்னான்?
என்ன அண்ணன் என்ன சொன்னா தெரியல அப்படின்னு தெரியல.
என்னத்துக்கு அண்ணன் என்ன சொன்னா அண்ணன் என்ன சொன்னா நீங்கள் எடுக்கிற?
சரி சரி
நீங்கள் போங்கடா நான் வரேன்னாரு.
சரி
அவர் எதனா வேலை இருக்கும்.
எப்படி திரும்ப எப்படி திரும்ப எப்படி திரும்ப
சரிப்பா.
ஏன் தான் இப்படி டென்ஷன் பண்ணி கிடக்குறே தெரியல.
இல்லைப்பா, ஏன் அவ்வளோ கேட்குறீங்க?
எங்க?
கையை கையெத்து கையெத்து.
ஆ சரி. ஆ ஆ.
வந்துக்கிறாங்க.
வந்துக்கிறாங்களா?
ம்
இந்த ஆயாண்ட காசு கொடுத்துட்டு வந்து ஒரு ஐநூறுரூபா.
ம்
மாலை பக்கத்தில் மாலை தராங்க.
ம் ம் மா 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 ஆ எடு எடு.
அந்த மாலை வாங்கினேன், அப்படியே தேங்காய் சோத்து காசு கொடுத்துட்டு வந்து.
என்ன
நீ எடு.
எந்த ஆயாண்டப்பா?
இது தச்சு
முன்னாடியே இருக்கிறாங்களா அவங்க? நீ போகலாம், இரு போகலாம், முடிச்சு முடிச்சு போகலாம்.
இந்த இரு, மொட்டை அடிச்சுட்டு முடிச்சுட்டு போகலாம். பதினொரு மணி பத்து ரூபா.
ம்
இது ஆ ஆ ஆ ஆ
ம்
தூங்கிடுவோம்.
யார் இவரா? காலையிலே எழுந்துட்டான்ல.
பின்ன
பின்னாடி திரும்பிடுவோம்.
ஆ ஓகேப்பா, எப்படி உட்காந்துங்க?
ஆ ஆ
ஆ அப்பா மேலே அப்படியே சாஞ்சிக்கிறியா?
ஆ
ஆ
கொஞ்சங்க தானுங்க, அதுக்குன்னே ஓடியாந்தேன் நான்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. டூ மினிட்ஸ் என்ன ஆட்டப்படாது.
ஆயே சக்தி உள்ள அம்மானே, அம்மா சக்தி உள்ள அம்மா தான்.
எங்க
கொஞ்சம் பார்த்து போடணும். சின்ன சின்ன வேர்க்குரு வர இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும்.
என் பொண்ணு பொண்ணுங்க எல்லாருக்கும் சந்தோஷம்.
வெயிலுக்கு அப்படியே முடி அதிகமாக இருக்கிறதுனால கச கசன்னு ஆகி வேர்க்குரு மாதிரி இருக்கும்.
நல்லா நூறு ஆண்டு வாழணும்.
இங்கே
யாருப்பா? நீ யாரு?
அன்றைக்கே கேட்டானே, யார் நீ?
நீ யாரு? அதுதான் சொல்லணும், சரியா?
வேலு வேலு முடியாது, லக்கு பிடிச்சது அது வேலு முடியாது கேட்காது.
எப்படி
இப்படி உட்காந்துக்கலாம்.
உட்காந்து இன்னும் கொஞ்சம் உட்காந்து.
அப்பா மேலே உட்காந்துக்க, அவ்வளோதான். அப்படி உட்காந்து உட்காந்து.
ஆ ஆ
எப்பா எவ்வளோ நேரம் நிற்பேன் ஐயா?
கொஞ்சம் நீங்கள் கூட அவன் அவனே நிற்பாங்க.
காட்டு
ஆ ஆ சரி, நீ அப்படியே அப்பா மேலே உட்காந்து.
அப்படியே அப்படியே.
ஆட்டக்கூடாதுன்னா அப்படியே
என்ன டைம் இப்போ? பன்னெண்டா? டைம் பன்னெண்டு ஆயிடுச்சா?
பண்ண பத்து
ம்
போட்டேன் மாத்திரை.
ஆட்டக்கூடாது, ஆட்டக்கூடாது, ஆட்டக்கூடாது.
பத்து ரூபாய் தகமா.
சாப்பிடாம மாத்திரை போட்டேன்
போட்டு ஒன்றே ஆகாது. டீ சாப்பிட்டேங்களா? கொஞ்சம் சாப்பிட்டேன்.
மாத்திரை போட்டு கேர வச்சு என்ன பண்ணுவேன்?
ஒன்றே ஆகாது, கம்முன்னு இருங்க.
பண்ணிக்கின்னு நான் அவனு பண்ணின்னு நீ கம்முன்னு இருக்கணும்.
இல்லைன்னா ஒரு பத்து ஆயிரம் ஆயிடுச்சு.
அதான்
தேன்லாம் இருக்குதா?
இருக்கா இருக்கிற மாதிரி தெரில இவருக்கு.
தெரியல.
தேன் இருக்குண்ணா கொட்ட கொட்டையாக
இரு இரு இரு.
அவ்வளோதான், அவ்வளோதான், முடிஞ்சிச்சுடா. ஃபைனல் டச், ஃபைனல் டச்சுடா, முடிஞ்சிச்சுடா.
லாஸ்ட்டு
அவ்வளோதான். சூப்பர்ரா எங்கள் ஐயா, சூப்பர்ரா. இரு இரு, ஆட்டக்கூடாது, ஆட்டக்கூடாது.
ஆ
பூசம் அது, அவ்வளோதான், ஒன்றும் பண்ணாது. பூசம் கூச்சமாக இருக்கும்.
ஏய், ஆட்டக்கூடாது.
ஆட்டக்கூடாது நைனா, கச்சி ஆட்டக்கூடாது, அமைதியா இரு.
ஆட்டாத சாமி, ஆட்டாத.
முடிகிற நேரம் அமைதியா இரு.
அவள்தான் உட்காருங்க தான்.
மொட்டை கஞ்சி.
கை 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 இப்படி திரும்ப, இப்படி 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 திரும்ப.
நீ இப்படி உட்காரா?
ஆ, அந்த பக்கம் பாரு, அந்த பக்கம் பாரு.
ஆ, அப்படியே உட்காருங்க.
அவ்வளோதான்.
சத்தி இது.